இல்லைங்களா? 2025 பிறக்க போகுது இல்லைங்களா? அனைவருக்கும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் பல்லாண்டு காலம் வாழ பிரபஞ்சம் என்றும் துணை இருக்கட்டும். வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன். சரி, என்ன பேசுறதுன்னு பார்க்கும் பார்த்தீங்கன்னா, நானும் என் தோழியும் பேசிட்டு இருந்தோம். சரி, 2025 பிறக்க போகுது, அதனால ராசி பலன் சொல்லிடலாங்களா? யாருக்கெல்லாம் வேணும் புத்தாண்டு பலன்? நிறையா யூடியூப்ல கேட்டிருப்பீங்க இல்லைங்களா? இப்பெல்லாம் சேனலுக்குள்ள போயிட்டாவே 2025 புத்தாண்டு பலன் தான் பார்க்குறோம் இல்லைங்களா? நான் ஒரு 6 ராசி சொல்கிறேன், சகோதரி அவங்க ஒரு 6 ராசி சொல்லுவாங்க, சரிங்களா? மேஷத்துல இருந்து கன்னி வரைக்கும் உள்ள யார் இருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். ஓகே, சரி, நான் அதுக்கு முதல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், சரிங்களா? கடவுளுக்கே கிடைக்காத வரம் எது? இதை சொன்னீங்க அப்படின்னா நீங்க தான் இந்த வருஷத்தோட ஹீரோ. கடவுளுக்கே கிடைக்காத வரம், சரிங்களா? யாரா சொல்லுங்க, யார் வேணாலும் சொல்லலாம். கடவுளுக்கு கிடைக்காத வரம் எதுங்க சொன்னீங்கன்னா 2025 ஹீரோ நீங்க தான். ஒரு டைம் தரேன், ஒரு நிமிஷம் தரேன், பேசுங்க, முயற்சி பண்ணுங்க. மொபைல் இல்லையா? கடவுளுக்கு மொபைல் இல்லைங்கிறீங்களா? நெட்வொர்க்கே அவர் தாங்க, கம்யூனிகேஷனும் அவர் தாங்க. சொல்ல முடியாது இல்லைங்க. நம்ம எல்லாமே இருக்கக்கூடிய எல்லா ஜனத்தொகையெல்லாம் எடுத்து அவர் குழந்தைங்க தாங்க. அப்ப எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் இருக்கிறது இல்லைங்களா? சரி, சொல்லிடலாங்களா? 2025 ஹீரோ யாரோ உள்ள இருப்பீங்கன்னு நினைச்சு யாருமே இல்லை போல. முயற்சி பண்றீங்களா? சரி, ஒருத்தர் போய் கேட்டாராம் கடவுள்கிட்ட. நல்லா கவனிக்கிறீங்களா? எல்லாம் யாரும் தூங்கலையே இல்லைங்க. ஒருத்தர் போய் கேட்டாருங்களா, நான் எல்லாத்துக்கும் நல்லது பண்றேன், என்னை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க நல்லவன்னு அப்படின்னு சொன்னாராம். அது கடவுள் சொன்னாரா, அந்த வரம் எனக்கே கிடைக்கலன்னு சொன்னாராம். உண்மைதானே? அப்ப இந்த வருஷத்துக்கு ஹீரோ யாருங்க? நான் தானே. இந்த வருஷம் ஹீரோ யாருங்க? நான் தானே. கிளாப் பண்ணுங்க. ஹீரோப்பா, ஹீரோப்பா, சரிங்களா? உண்மைதானே? எல்லாரும் கடவுளை சாமி கும்பிடுறோம், அதுக்கப்புறம் நாமளே திட்டிருக்கோம் இல்லைங்க. நல்லா இருக்கும்போது அவரை பாராட்டுவோம் இல்லைங்களா? கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டா எப்படிலாம் திட்டுறோம், எல்லாரும் திட்டிருக்கோம் இல்லைங்க. அவருக்கே கிடைக்காத வரம் அதுதான், சரிங்களா? சரி, மேசராசிக்கு போலாங்களா? இந்த 2025ல 3 கிரக பயிற்சி இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி, அடுத்து குரு பகவான் பயிற்சி, ராகு கேது பயிற்சி இல்லைங்களா?
ஓகே, இப்போ குரு பகவான் எடுத்தீங்கன்னா மேஷ வீட்டுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா 9, 12க்கு உண்டான கிரகம் 3ஆம் இடத்துல வரார், புதன் வீட்டுக்கு வரார். சரிங்களா? அப்ப தந்தையின் மூலம் உங்களுக்கு சொத்துக்கள் வர வாய்ப்பு இருக்கு. இல்ல அவர் மூலம் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது பாக சொத்து வரதா இருந்தாலும் சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா 5ஆம் இடத்துல கேது வர்றதுனால நீங்க கோர்ட்டு கேஸுக்கு போய் வாங்கக்கூடாது. யார் மேலேயும் மாமனார் தரல, மாமியார் தரல, சரிங்களா, அப்பா தரலன்னு சொல்லி யார் பேர்லையும் கோர்ட்டு கேஸு போட்டு என்ன பண்ணக்கூடாதுங்க, சொத்துக்கள் பிரிக்கக்கூடாது. ஏன்னா 5ஆம் இடத்துல கேது வர்றாரு இல்லைங்க, 11ல ராகு வந்து உங்களுடைய 3வது பார்வையா உங்க ராசியை பார்க்குறாரு. அடுத்தது ஏழரை சனியோட தாக்கமும் வந்து மேசராசிக்கு இருக்குங்களா? மேசராசிக்கு ஏழரை சனி காலத்துல தான் ஐயா சொன்னாங்க, திருமணம், தொழில் மாற்றம், ஒரு குழந்தை பிறப்பு எல்லாமே வந்து நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலம்தான். இப்போ 12ஆம் இடமா வரதுனால பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அங்கெல்லாம் படிக்கக்கூடிய விஷயம் பிள்ளைங்களுக்கு இருக்குன்னா வாய்ப்புகள் வந்து தொழில் அமையறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஆனால் குழந்தைகளுடைய ஐடியாவை கேட்டுக்கோங்க. இவங்க இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதை பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணுங்க, உண்டான முயற்சிகள் பண்ணி கொடுக்கணும். இப்போ இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 9க்கு உண்டான குரு பகவான் 3ஆம் இடத்துல வர்றதுனாலையும் பாதகஸ்தானத்தில் யார் இருக்காங்க, ராகு வந்து உட்கார்றாரு. கும்ப வீட்டில் எடுத்தீங்கன்னா சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் தான் முழுமையான அங்கீகாரம் இருக்கு இல்லைங்களா? நட்சத்திரம் சதயம் இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? பாதகாதிபதியான கிரகம் வந்து விரயத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப உங்களுடைய சொத்துக்கள் சின்னதா விற்பனை ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. விற்கா சொத்துக்கள் இருந்தாலும் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவங்க வழிபாடு பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை போயிட்டு வர்றது மிக சிறப்பு. அதுவும் முருகர் கோயிலுக்கு போறது இன்னும் சிறப்பு. சப்போஸ் முருகர் கோயிலுக்கு யாராவது பாத யாத்திரை போறாங்கன்னா அவர்களுக்கு உணவோ உடையோ உங்களால முடிஞ்சது நீங்க செய்யலாம். சரிங்களா? மேசராசிக்கு அது நல்லா இருக்கும். ரிஷபத்துக்கு எடுத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. யாருங்க? குரு பகவான். அப்ப வாக்கு கொடுக்கலாமா? வாக்கு கொடுத்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பாக்கெட் மணி தான் காலியாகும். ஏன்னா குரு பகவான் யாருங்க? அஷ்டமா லாபாதிபதி தான். அப்ப லாபஸ்தான் சனி பகவான் வந்து உட்கார்றாரு. 3வது பார்வையை ராசியை பார்க்கறாரு. தொழில் சிறப்பா இருக்கும். தொழில் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. அவர்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா 10ஆம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர், மூன்றாவர்கள் மூலம் தொடர்புகள் ஏற்பட்டு தொழில் வந்து விருத்தி அடைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய ஆசீர்வாதங்களும் வளங்களும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 2 வருமானம் ஈட்டக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தாலுமே கூட ரிஷபத்துக்கு பொறுத்தளவுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அஷ்டமாதிபதியான கிரகம் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கா? 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணணும்? வரக்கூடிய வருமானம் தக்க வச்சுக்கணும் இல்லைங்களா? வரக்கூடிய வருமானத்தை சேமிப்பா வச்சுக்கணும். தொழிலையே நீங்க எடுத்து போடலாம், இன்னும் சிறப்பா இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவர் லாபாதிபதியும் தானே கூட, அஷ்டம லாபாதிபதி தானே குரு பகவான். அதனால அடுத்து இவங்க வந்து வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயில்ல எங்க பசுமாடு இருக்கோ அங்க போய் அவங்க உட்காரணும். ரிஷப லக்ன ராசியில் பிறந்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரிங்க, சிவன் கோயிலுக்கு போனாலும் சரிங்க, அங்கதானே பசுமாடு இருக்கும். இது யார் வீடு? காளை தானே. அப்ப அங்க வந்து பசுமாடு இருக்கிற இடத்துல வச்சுக்கோ, அங்க போய் உட்கார்ந்தாவே என்ன உங்களுக்கு உங்க லக்னம் ராசி ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த பசுமாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவுகள் வாங்கி தரணும். போய் 4 பழத்தை கொண்டு போயிட்டு ஒவ்வொரு மாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா புண்ணியம் கிடைக்குமா? அதுக்கு பசி தீருமா? அப்ப என்ன பண்ணணுங்க, அந்த கோயில் ஆபீஸ் கிட்ட போய் என்ன பண்ணணும், ஒரு 5 கிலோ கோதுமை குருணை, பருத்தி கொட்டை, புண்ணாக்குன்னு உங்களால முடிஞ்சதை வாங்கி தரணும். அப்படி செஞ்சீங்கன்னா இது லைஃப் லாங் பரிகாரம் நீங்க ரிஷபத்தை பொறுத்த அளவுக்கு. சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு, அங்க ஜென்ம குருவா உள்ள வராரு. அவர் பாதகாதிபதியும் கூட குரு பகவான் இல்லைங்களா? பாதகாதிபதியும் அவர் தான். 10க்கு உண்டான தொழில்காரகனும் உங்களுக்கு குரு பகவான் தான். ஜென்மத்துக்குள்ள வராரு. 9ஆம் இடத்துல ராகு. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது ஆரமான வாழ்க்கை முறை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டைவர்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா இரண்டாவது திருமணம் ஏற்பாடு நடக்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பா இருக்கும். ஏன்னா 9ல ராகு வந்து உட்கார்ந்து குரு வந்து பாக்குறாரு. அந்த குரு யாருங்க? பாதகாதிபதி 7 குண கிரகம் தானே பாக்குற 9வது பருவியா. அதனால இரண்டாவது திருமணம் அவங்களுக்கு யோகம் உண்டு. ஆனா ஜாதகத்தை சரியா அவங்க பாத்துக்கணும். அது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா திருமணத்தை பொறுத்தளவுக்கு. அதே போல இங்க வந்து உங்க 10ல சனி பகவான் பாத்தீங்கன்னா தொழில் சிறப்பா இருக்கும் உங்களுக்கு, தொழில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா என்னங்க, இந்த ஜென்ம குரு இருக்கும்போது குரு பகவான் மூளைக்கு உண்டான கிரகம், குறுக்கு வழியில போகாம செய்யணும். நேர்மையான முறையில செஞ்சீங்கன்னா அவர் பாதகம் செய்ய மாட்டார், உங்களுக்கு சாதகமா இருப்பார். ஏன்னா 7 10 குண கிரகம் தானே உங்களுக்கு. மனைவி மூலமா வரக்கூடிய சொத்துக்கள், வாழ்க்கை துணை, கணவனா இருந்தாலும் மனைவிக்கு, மனைவியா இருந்தாலும் கணவனுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சு வச்சுக்கோங்க, நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த ஏரியா வீடு கட்டணும். நீங்க ஒரு ஊர்ல உட்காந்துட்டு வேற இடத்துல மாமா பாத்துக்குவாங்க மச்சான் பாத்துக்குவாங்க சொல்லி நீங்க வந்து எஸ்டிமேட் போட்டு வீடெல்லாம் கட்டினீங்கன்னா கண்டிப்பா லாஸ் ஆகும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் வந்து 4வது வீட்டை பாக்குறாரு இல்லைங்களா? சனி பகவான் 7வது பார்வையா 4வது ஸ்தானத்தை பாக்குறதுனால வீடு கட்டும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். வேற பக்கம் உட்கார்ந்துட்டு இவங்க வீடு கட்டினாங்க அப்படின்னா பொருள் விரயங்கள் ஏற்படும், தேவையில்லாத விஷயங்கள் ஏற்படும். தசா புத்திகள் சிறப்பா இருந்தா மட்டும்தான் அவங்க வீடு கட்டக்கூடிய வேலையை கூட செய்யணும். பேங்க் லோன் போட்டெல்லாம் வீடு கட்டக்கூடாது. எப்பவுமே மிதுனத்துல பிறந்தவங்க பேங்க் லோன் போட்டு வீடு கட்டினாங்கன்னா நிறைய ஜாதகம் ஜப்திக்கே போயிடும், லோன் கட்ட முடியாம. ஏன்னா 20 இயர்ஸுக்கு போட்டுக்குவாங்க இல்லைங்களா, எல்லாம் பாதியில வேலை போயிடும். என்ன பண்ணுவாங்க இருக்கு இல்லைங்களா?
அதனால அதை பார்த்துக்கணும். ஜென்ம குரு அப்படிங்கும்போது ஒரு அலைச்சலையும் மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன். கேது பகவான் மூணாவது பறவையா ராசியை பார்க்குறாரு. கேது பகவான் எப்பெல்லாம் உங்க ராசியை பார்க்குறாரோ அப்பெல்லாம் ஒரு மன அழுத்தத்துக்குள்ள கட்டாயம் உள்ள வருவீங்க. தேவையில்லாத சிந்தனை இருக்கும். இவங்களுக்கு வந்து நல்லா மெடிடேஷன் பண்ணணும், நல்லா தியானம் பண்ணணும். ரொம்ப சிறப்பான விஷயம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நவகிரகத்தில் கூடிய வணங்கணும் குரு பகவான். சரிங்களா? சித்தர்கள் வழிபாடு சிறப்பாக எடுத்துக்கலாம். ராகு காலத்தில் உணவு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு இவங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து கடகம். இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு அஷ்டம சனி விலகுறாரு இல்லைங்களா? அதுவே ஒரு பெரிய குட் பை தானே இல்லைங்களா? அஷ்டம சனி விலகுறாரு, பாக்கிய சனியே வராரு. ஆனா அதே அஷ்டமத்துக்கு யார் வராருங்க? யார் வராருங்க? ராகு. என்ன பண்ணுவாருங்க? சனி பகவான் என்ன செஞ்சாரோ அதையே ராகுவும் பண்ண போறார். அஷ்டம ராகு தானே உங்களுக்கு. சனி பகவான் வீடு வேற இல்லைங்க. ராகு என்ன பண்ணுவார்? எந்த வீட்டுல உட்காராரோ அந்த வீட்டோட ஆதிபத்தியம் கூட அவர் வேலை. அப்ப அஷ்டம சனி விலகுனாலும் உங்களுக்கு என்ன ஆகுது? அஷ்டம ராகுவும் ரெண்டாவது வீட்டுல கேதுவும். அப்ப கடகராசியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா திசா புத்திகள் ராகு கேது நடக்குது, சனி பகவான் நடக்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையை நீங்க பார்த்து அமைச்சுக்கோங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல 1 7 2 8 இந்த ராகு கேதுக்கள் இருக்கு அப்படின்னு பட்சத்திலும் திருமண வாழ்க்கையை பார்த்து அமைச்சுக்கணும். அதே மாதிரி நடந்துட்டு இருக்க விஷயங்களுக்கு வந்து பார்த்தாலுமே திருமணம் நடந்துருச்சு, நடந்து இருப்பாங்க இல்லைங்களா? கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் என்ன பண்ணணும் தெரியுங்களா? வாரம் ஒருக்கா வீட்டுக்கு வரலாம் வீட்டுக்காரரு, இல்லைன்னா மாசம் 2 வாட்டி வீட்டுக்கு வரலாம். வந்துட்டாருன்னா சுமூகமா கொண்டு போய்க்கலாம். ஒரே வீட்டில் அரிசி பொங்கி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அவங்க ஹாப்பியாக இருக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி பிரச்சனையை இந்த ராகுவும் கேதுவும் அந்த ஜனனகால ஜாதகத்தில் திசா புத்திகள் நடத்தினால் பாதிப்புகள் கட்டாயம் உண்டு. சரிங்களா? இருந்தாலும் பாக்கியசனி இல்லைங்களா, அவர் லாபத்தை பார்க்குறாரு. ஆனால் அதுவே பாதக வீடும் கூட. அப்போ என்ன பண்ணணுங்க? சேமிப்பு ரொம்ப அவசியம். கடகத்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் தான் புலம்புவாங்க. என்ன காரணம்? அந்த வீட்டுக்குள்ளார 6 8 12 நட்சத்திரம் இயங்கிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனை போனா அடுத்து யாருக்கு பிரச்சனை வரும்னு கேட்டீங்கன்னா கடகம் விருச்சகத்துக்கு மட்டும்தான் வரும். இவங்க தான் வாலண்டரியா என்ன பண்ணுவாங்க, பிரச்சனையை தேடி போவாங்க. யார் கடகரை உள்ள இருக்கீங்க? உள்ள இருக்கீங்களா கடகராசி யாராவது? யாரும் இல்லைங்களா? சும்மா சொல்லுங்க. இவ்வளோ தூரம் சொல்லிட்டு கையை தூக்குனா கையை தூக்குவீங்களா? ஆ, கை தூக்க மாட்டீங்க தானே? சரி பரவாயில்ல. இருந்தாலும் இவர்களுக்கு என்ன வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா கால பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா 8ல ராகு இல்லைங்களா? இவங்க மிட் நைட் டிராவல் பண்ணக்கூடாது. லேட் நைட்ல ஃபேமிலி எல்லாம் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா வண்டியின் மூலம் பாதிப்புகள், பிரச்சனை உண்டு. சிங்கிளா போனீங்கன்னா எங்கேயாவது வண்டியை லாக் பண்ணி வச்சுட்டு பஸ் ஏறி வந்துடலாம், லாரி பிடிச்சி வந்துடலாம் இல்லைங்களா? ஃபேமிலியை கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா வர முடியுமா?
தேவையில்லாத ரிஸ்க் தானே. அப்ப நைட் 8 டு காலை 8 வரைக்கும் என்ன பண்ணக்கூடாதுங்க, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. இது வந்து அவங்க கண்டிஷன் பெயில் மாதிரி அவங்களுக்கு. இந்த அஷ்டம ராகு இந்த பாதிப்புகளை கட்டாயம் கொடுப்பார். நாய் மூலமா பிரச்சனைகள் வரும், சரிங்களா? வண்டி நம்ம கரெக்டாக போயிட்டு இருப்போம், ஒரு நாய் சிவனேன்னு படுத்துட்டு இருக்கோம், திடீர்னு எந்திரிச்சு குறுக்க வந்துடும் இல்லைங்களா? எத்தனை பேர் கீழே விழுந்திருக்காங்க? நல்லா வண்டி ஓட்டுவாங்க, இருந்தாலும் நாய்கள் மூலமா உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து எடுத்தீங்கன்னா சிம்ம ராசி. யாரெல்லாம் சிம்ம ராசி உள்ள இருக்கீங்க? யாருமே இல்லைங்களா? நீங்க? அப்ப நான் ஹீரோ தானே, நான் சிம்மம் தானே. சரி, இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அங்க ஒருத்தர் கை தூக்கிட்டாரா? ஓ, ஓகே சார், ஓகே, வாழ்த்துகள். அதாவது சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி விலகுது, ஆனா அஷ்டம சனி ஆரம்பிக்கிறாரு. ஆனா பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து பலமா இருக்கிறதுனால பாதிப்புகள் கட்டாயம் கிடையாது. உங்களுடைய தசா புத்திகள் பொறுத்து தான் கோச்சார பயிற்சிகள் பலன் கொடுக்கும். ஏன்னா கோச்சார பயிற்சிகள் 30% தான் பேசும். உங்களுடைய தசா புத்தி காலம் தான் 70%, சரிங்களா? அப்ப என்ன ஆகுது உங்களுக்கு? 5 8க்கு உண்டான கிரகம் குரு பகவான் லாபத்துல வராரு. குழந்தைகள் மூலமா நல்ல பெயர் புகழ் கிடைக்கும், அவர்கள் மூலமா சொத்துக்கள் சேர்க்கை இருக்கும், அவங்க நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் நீங்க பண்ணி கொடுப்பீங்க, எல்லாமே அமையும், சரிங்களா? அப்ப அஷ்டமாதிபதி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் வராரு உங்களுக்கு? சனி பகவான் வராரு இல்லைங்களா? அவர் வந்து இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு 6 7க்கு உண்டான கிரகம் தானே. 6க்கு உண்டான கிரகம் 8ஆம் இடத்துக்கு வந்த சிறப்பு தானே உங்களுக்கு. அதுவும் காலபுருஷ 12ஆம் இடம் இல்லைங்க. செய்யக்கூடிய தொழில கரெக்டா பிளான் பண்ணி உங்க உணவையும் உங்க தூக்கத்தையும் மறந்துட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு நல்லா பலன் கொடுப்பார். ஏன்னா அவர் யாருங்க? உழைப்புக்குண்டான கிரகம் தானே. உழைக்கிறதுக்கு பயந்து வீட்டுல உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஜீரோ. நான் நல்லா உழைப்பேங்கன்னு சொல்லி நேரத்தையும் தூக்கத்தையும் உணவையும் மறந்துட்டு வேலை செஞ்சீங்கன்னா நீங்க தான் இந்த வருஷம் ஹீரோ. எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால சனி பகவான் அஷ்டம சனியா இருந்தாலும் பாதிப்புகள் அதிகமா கொடுக்க மாட்டார். ஏன்னா நாம யார் வீட்டுக்கும் எந்த துரோகம் பண்ணல, நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர் பரிகாரம் கேட்டீங்களா? ஓ, சொல்லிட்டேன் காலபைரவர்னு. ஆனா வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய தண்ணீர் ஆறு ஓடுது இல்லைங்களா, அந்த இடத்துல அம்மன் ஆலயம் இருக்குன்னா இந்த கடகராசிக்காரங்க வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்குங்க கடகத்துக்கு. சிம்மத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விநாயகர் வழிபாடு தான். இந்த கேது ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துருங்க. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ராகு கேது பயிற்சிக்கு, ஏன்னா ராசிக்குள்ள யார் வராருங்க? கேது வராரு. அவர் ஸ்டார் இயங்கிட்டு இருக்கா முழுமையா, மகம் இல்லையா? அதனால என்ன பண்ணுங்க, உங்களுடைய முக்கியமா குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் ரொம்ப அவசியம். ஏன்னா கேது யாருங்க? தாத்தா பாட்டி தானே, அம்மா வழி தாத்தா பாட்டி. ராகு எடுத்தீங்கன்னா அப்பா வழி தாத்தா பாட்டி, அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிட்டாவே போதும் உங்களுக்கு. அப்ப பிள்ளையார் பட்டி என்ன பண்ணணுங்க? ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே நீங்க போய் வழிபாடு எடுத்துட்டு தர்ப்பண திதியெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னாவே போதும். சரிங்களா? விநாயகர் அகவல் தினமும் ஒரு முறை கேளுங்க, அதுவும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எல்லா ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா காலையில 4 மணிக்கு எழுந்துச்சு ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கோங்க. இந்த ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி தாக்கம் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு அலையா விருந்தாளி, எல்லார் வீட்லேயும் இருப்பார். ஆமாவா இல்லைங்களா? சனி பகவான் யாருங்க? எல்லாத்துக்கும் அலையா விருந்தாளி. நடு வீட்டில் அழகா சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருப்பார் இல்லைங்களா? யார் என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பார். அப்போ ஒரு வீட்டில் கண்டகச்சனி இருக்கு, ஏழரை சனி காலம் இருக்கு அப்படிங்கும்போது ஒன்னா துணி எடுத்து பில் போடாதீங்க. ஒன்னா துணி எடுத்து பில் போடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீட்டு பெரியவங்க என்று ஃபர்ஸ்ட் காலைல குளிச்சுக்கோங்க. சூரிய பகவான் உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சுட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. என்ன காரணம்? சனி பகவான் அழுக்கு தானே, சோம்பேறித்தனம் தானே. காலைல எழுந்து நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆயிடுறீங்க. அவர் பிரச்சனை கொடுப்பாரா உங்களுக்கு? நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆயிடுறீங்க. அப்போ காலைல 5 மணிக்குள்ளே குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு போட்டுட்டு ஒரு அகவல் போட்டு விடுங்க, சுப்ரபாத்தை போட்டு விடுங்க இல்லைங்களா? என்ன ஆகும்? வீட்டுக்குள்ள ஒரு சுபிட்சம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? பிரச்சனையை எல்லாத்துக்கும் கொடுப்பாருங்க, பாதிப்பு கொடுக்க மாட்டார். பாதிப்பு தானே இழப்பு நமக்கு. பாதிப்பு நம்மளால தாங்க முடியாது இல்லைங்களா? ஆனா எல்லாத்துக்கும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை மனுஷன் இருக்கானா? பிரச்சனை இல்லைன்னா தெய்வத்துக்கே அர்ச்சனை சொல்றேன்னு இல்லைன்னு சொல்றோம் இல்லைங்களா? யாராவது கோயிலுக்கு போவோமா சொல்லுங்க? 9 வாரம் கோயிலுக்கு போங்கன்னா என்ன பண்ணுவோம் எல்லாரும்? அந்த 9 வாரம் கரெக்டா போவாங்க டைமுக்கு. அதுக்கப்புறம் சாமி வேண்டாமா? என்னை பொறுத்தளவுக்கு எல்லா நாளும் கோயிலுக்கு போவோம். சரிங்களா? ஓகே. அதனால காலைல எழுந்துச்சு குளிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு என்ன ஆகும்? எந்த சனி பகவான் இருந்தாலும் பாதிப்பு 50% குறைஞ்சிரும். 50%. ஏன்னா நம்ம எண்ணங்களுக்கு வலிமை அதிகம் தாங்க. நம்ம சரியா இருக்கோம் அப்படின்னா எல்லாமே நடக்கும் சரியா. ஆமாவா இல்லைங்களா? Okay, done. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சிம்மராசிக்கு. அடுத்து எடுத்தீங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு காலபுருஷனுக்கு 6க்குண்டான இடம் இல்லைங்களா? வம்பு, வழக்கு, நோய், எதிரி இவங்களுக்கு நிரந்தரம். ஏதாவது ஒன்று கட்டாயம் இருக்கும். அதுவும் கன்னி வீட்டில் உட்கார்ந்து எந்த கிரகம் தசா புத்தி நடத்தினாலும் நடக்கும். ஒன்று நோய் தாக்கம் வரும், இல்லைன்னா எதிரி இருப்பாங்க, வம்பு, கோர்ட்டு கேஸ், வழக்கு வரும். என்னன்னா ஒரு பாவகம் ஒரு காரகம், அதை இயக்கத்தான கிரகமே இருக்கு இல்லைங்களா? அந்த பாவகத்தை தாண்டி ஒரு காரகம் இயங்கும் இல்லைங்க.
உண்மைதானுங்க. அப்ப அந்த 6ஆம் இடம் என்னங்க? காலபுருஷனுக்கே ருணரோக சத்ருஸ்தானம். இப்ப இந்த காலபுருஷத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுல கேது இருந்து வெளியே வராரு. ஆனா இந்த வீட்டை யாரு? சனி பகவான் தான் பார்க்க போறார். ஆனா இந்த வீட்டுக்கு 5 6க்கு உண்டான கிரகம் 7வது பார்வையா இந்த வீட்டை பார்க்கறாரு. அப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வீட்டில் முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. அவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ரொம்ப அவசியம் அதுதான் உங்களுக்கு. இந்த 6க்குண்டான இடம் வந்து பாத்தீங்கன்னா இடம் வாங்கி போடுறது, நிலம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது இந்த காலகட்டம் வேண்டாம் அவங்கள பொறுத்தளவுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா பாதகாதிபதியான கிரகம் வந்து 10ல வந்து உட்கார்றாரு. 6க்கு உண்டான கிரகம் 7ல வந்து உட்கார்றாங்க. கடனை உடனே வாங்கி போட்டு வீடு கட்டுறீங்க, இடம் நிலம் வாங்குறீங்க அப்படின்னா தேவையில்லாத கடன் வளர்ச்சி தான் ஏற்படும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா காலப்புருஷன் 9ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் பாக்குறாரு, ராகு பகவானும் பார்ப்பாரு, சனி பகவானும் பார்ப்பாங்க இல்லைங்களா? காலப்புருஷன் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை 3 கிரகத்தோட பார்வையும் இருக்கு இல்லைங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், உங்க ஜாதகத்தில் எந்தெந்த பாக்கியம் இருக்கோ அதை மட்டும்தான் இயக்கிக்கணும், அதை தாண்டி செயல்படக்கூடாது. இவங்க வீடு கட்டுற யோகம் எல்லாம் கடனை உடனே வாங்கி கட்டாயம் வீடு கட்டக்கூடாது. உங்ககிட்ட 60% பணம் இருக்கா, தாராளமா இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க, தோட்டம் துறவு வாங்குங்க. 20% மட்டும்தான் கடன் வாங்கணும். அதுவும் கைமாத்தா கூட வாங்கிக்கோங்க, வட்டிக்கு வாங்காதீங்க. இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கு வட்டிக்கு பணம் வாங்குறது, இந்த பேங்க் லோன் போறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிக சிறந்த சிறப்பை அவங்களுக்கு வச்சு செஞ்சிருவார் குரு பகவான். ஏன்னா குரு பகவான் தான் வட்டி. பாதகாதிபதியான கிரகம் என்ன பண்றாரு உங்களுக்கு? 10ல வந்து உட்கார்ந்து 5வது பார்வையை பாக்குறாரு, உங்களுடைய 4ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 4ஆம் இடத்தை பாக்குறாருங்களா? அப்ப வீடு கட்டலாமா? அப்படியே கட்டுறதா இருக்குனாலுமே சிம்பிளா கட்டுங்க. அடுத்த வருஷம் அடுத்த டாப் எடுங்க. ஒட்டுக்கா கடனை ஒண்ணு வாங்கி கிராண்டா கட்டிட்டீங்கன்னா அதுவும் பாதிப்பு பிரச்சனை தான், சரிங்களா? சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து பார்ப்பாங்க, பார்க்கும்போது இந்த கல் எப்ப போடுற, ஒரு 10 ரூபா தான் சேர்த்தி அந்த கல்லை வாங்கி போடு சொல்றவங்க சொல்லிடுவாங்க. நம்ம போடும்போது ஆமால அது பெஸ்டா இருக்கு வாங்கி போட்டுருவோம். என்ன ஆகும், 2 லட்ச ரூபா எஸ்டிமேட் வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, அவர் கல் வாங்கி 2 லட்ச ரூபா கேட்டா 3 லட்ச ரூபா ஆகும். எக்ஸ்ட்ரா 1 லட்சம் யாராவது தருவாரா? தரமாட்டார், சொல்லிட்டு போயிடுவார். அப்ப தேவையில்லாத பிரச்சனை, விரலுக்கேற்ற வீக்கம் தானே அழகு இல்லைங்களா? ஒரு வீக்கம் இருந்தா கூட விரலுக்கேற்ற மாதிரி தானே இருக்கணுங்க. அதனால எக்ஸ்டர்னா எதையும் யோசிக்கக்கூடாது. அடுத்தவங்களோட ஐடியாவை கண்டிப்பா நீங்க கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். டாக்குமெண்டேஷன்ல கவனமா இருங்க. பத்திரப்பதிவுல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய மணி டிரான்சாக்ஷன்ல இன்னும் கவனமா இருக்கணும். 2 அக்கௌண்ட் நம்பர் மாறி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பணம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப வண்டியில போகும்போது ஹெல்மெட் போட்டுட்டு உள்ள போனை வச்சுட்டு பேசிட்டு போவாங்க. கம்யூனிகேஷன் அதுவும் இங்க பிரச்சனை தான். அவங்கெல்லாம் மேக்சிமம் பண்ணக்கூடாது.
இவங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கிட்டு போகிறது இந்த காலகட்டம் கூடாது. அவங்க ஜனனகால ஜாதகத்தில் சிறப்பாக இருக்குன்னா பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் இந்த காலம் கூடாது. ஏன்னா 10ல் குரு வந்தால் பதவி மாறும்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும், பெரிய பெரிய தொழிற்சாலை வச்சுருக்காங்க, ஜவுளி கடை வச்சுருக்காங்க, நகைக்கடை வச்சுருக்கவங்களாம் சேரை மாற்றி போட்டுக்கணும். என்ன லக்ஸுரியாக சேர் போட்டிருப்பாங்க, தூக்கி வெளியே போட்டு ஒரு பிளாஸ்டிக் சேர் வாங்கி போடுங்க. கல்லாப்பேட்டில் மேக்சிமம் சுக்கிரன் பலவீனமாக இருக்குன்னா கல்லாப்பேட்டில் உட்காந்து பணம் வாங்கி போடக்கூடாது. அவங்க பணம் வாங்கி போட்டாங்கன்னா 2 9க்குண்டான தன பாக்கியதிபதி நீசமாகிறார் இல்லைங்களா, லாஸ். அதனால அதையும் அவங்க அங்கே பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கக்கூடாது, வீடு கட்டுறது கவனமாக இருக்கணும், மணி டிரான்சாக்ஷன்லையும் அவங்க கவனமாக இருக்கணும். இந்த கன்னி வீட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க வழிபாடு தான் இவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. ஸ்ரீரங்கம் போயிட்டு வர, அதுவும் தரிசனம் பார்த்தீங்கன்னா அதிகாலை நடக்கும். அதுக்கு பெயர் வந்து விஸ்வரூப தரிசனம். அது வந்து கன்னியில பிறந்தவங்க பார்க்கறது மிகவும் சிறந்த வழிபாடு, ரொம்ப நல்லா இருக்கும். சயனகோல பெருமாளை தான் அவங்க கும்பிடணுங்க, நின்றகோல பெருமாளை விட. திருப்பதி எல்லாம் மேக்சிமம் அவங்க போகக்கூடாது. காலப்பு ஆறுக்குண்டான கிரகம் அமைப்பில் கன்னி வீட்டில் பிறந்தவங்க சுக்கிர பகவான் பலவீனமாக இருக்கும் பொழுதோ, இல்லை புதன் ராகு சம்பந்தம் இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு பரிவர்த்தனை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, சார பரிவர்த்தனை இருக்குது அப்படிங்கும்போது இவங்க திருப்பதி எல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய சந்திப்பாங்க பிரச்சனையை. சரிங்களா? அதனால திருப்பதி போகிறத யோசிச்சுக்கோங்க. திருச்சி ஸ்ரீரங்க வழிபாடு மிக சிறந்த வழிபாடு. எனவே வாய்ப்பு அளித்தமைக்கு மிக்க நன்றியும் பாராட்டும் வாழ்த்தும் ராஜசங்க சாருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த 6 ராசி தொடரும். எனது பெயர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோட்டில் இருக்காங்க. ஆன்லைன்லையும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி உணவு அப்படிங்க பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து உணவு வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்தவித ஹெல்த் பிரச்சனை இருந்தாலும் என்னை அணுகலாம். ஊட்டச்சத்தின் மூலமாக உடல்நலத்தை நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? என்னுடைய பெயர் வந்து சொல்லியாச்சு. என்னுடைய ஃபோன் நம்பர் 9095521564. மீண்டும் ஒரு முறை 9095521564. நன்றி, வணக்கம், வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.
சிறப்புங்கம்மா. இந்த வருடம் எப்படி இருக்கும் 6 ராசிக்கு? மீண்டும் உள்ள 6 ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதற்கு முன்பு அம்மாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.